செம்மண் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஸ்ட்ராங்கா கல்லு மாதிரி இருக்கும். தண்ணி பட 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 என்ன ஆகும், நாளாக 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 அந்த செம்மண் வந்து கொல கொலன்னு ஆயிடு. காலை வச்சாவே புதக்கு நம்ம உள்ள போயிடுவோம், புதக்குழி மாதிரி நம்மள வந்து உள்ள இழுத்துடும். அதே போலதாங்க கெட்டவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா அவர்களுக்கு நேரம் கெட்டு போச்சுன்னா, நேரம் சரியில்லாம இருந்ததுன்னா, அப்போ அவர்கள் வந்து மீண்டு வெளியே வர முடியாத அளவுக்கு மரண அடி இருக்கும் அவங்களுக்கு. அவர்களுக்கு மட்டும் இல்லைங்க, அவருடைய குடும்பத்திற்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் நிச்சயமா இருக்கும். ஆனா நல்லவர்களுக்கு கஷ்டம் வந்தா அது பனி போல விலகிடுங்க. இலையுதிர் காலம்னு மரத்துக்கு இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா மரம் வந்து பச்சை பச்சைன்னு நிறைய செடி நிறைய இலைங்களோட நல்லா இருக்கும். சில மாதங்கள் கழித்து பார்த்தா அந்த மரத்துல இருக்கிற எல்லா இலைகளும் கீழே கொட்டி கிடந்து அந்த மரமே பட்டு போன மரம் போல காட்சி கொடுக்கும். ஒண்ணுமே இருக்காது, எல்லாம் காஞ்சி போன மரம் இருக்கும். ஒரு சில மாதங்கள் கழித்து அந்த மரத்தை பட்டு போச்சுன்னு நினைப்ப பாருங்க. அந்த மரத்தை பார்த்தோம்னா நல்லா பச்சை பச்சையேன்னு மரம் மறுபடியும் இலைகள் எல்லாம் நல்லா வளர்ந்து